அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஒரே இருப்பில் நமது பெரிய தேவைகளையும் கபூலாக்கி தரக்கூடிய ஒரு மகத்துவமான ஒரு சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சூறாவை ஓதணும் அப்படின்னா நம்ம எல்லோருடைய எல்லா ஆசைகளையுமே அல்லாஹ் கபூலாக்கி தருவான். ஆனால் நம்மள பலரும் இந்த சூறாவை ஓதுறது கிடையாது. ஏன்னா இதனுடைய மகத்துவங்கள் நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்டதிலிருந்து இந்த சூறாவை நீங்கள் நிய்யத்து வச்சு நீங்கள் ஓத ஆரம்பிச்சிங்க அப்படின்னா போதுமானது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை அடைந்து கொள்ள நினைத்தாலும் அது உங்களுக்கு கிடைத்துவிடும். இந்த சூறாவை ஒரே ஒரு முறை நம்ம ஓதனா போதுமானது. ஏன்னா அந்த அளவு ஆற்றல் மிகுந்த ஒரு சூறாவாக இருக்குது. இந்த சூறாவிற்கு ஏராளமான சிறப்புகளும் வஜீஃபாக்களும் இருக்குது. இந்த சூறாவிற்கு ஒரு அழகான சம்பவமும் இருக்குது. அந்த சம்பவத்தை நம்ம எல்லோரும் கேட்டோம் அப்படின்னா மட்டும்தான் இதனுடைய மகத்துவங்கள் என்ன அப்படிங்கிறத நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இப்போது அந்த சூறா எப்போது இறங்கப்பட்டது, எப்படி இறங்கப்பட்டது, அதனுடைய சம்பவம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, சொர்க்கத்தின் பேரரசி, அவங்களுக்கு 5 வயது இருக்கும்போது தான் இந்த சம்பவம் நிகழுது. அவங்களுக்கு 5 வயசு இருக்கும்போது நபி அவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். வித்தியாசமான கனவுகள் அவங்களுக்கு ஏற்படுது. இன்னும் தனக்குள்ளேயே நிறைய கேள்விகளை அவங்க கேட்குறாங்க. நான் யாரு? இந்த சூரியனை படைச்சது யாரு? சந்திரனை படைச்சது யாரு? நான் எதற்காக வாழ்கிறேன்? என்ன படைச்சது யாரு? இப்படி நிறைய கேள்விகள் அவங்களுக்கு வருது. இதனால் அவங்களுடைய அந்த வியாபாரத்தை எல்லாமே ஒதுக்கி வச்சுட்டு அவங்க ஒரு தனிமையான ஒரு இடத்தை நோக்கி போகிறாங்க. அந்த இடம்தான் ஹிரா குகை. அந்த குகையில் தன்னோட கேள்விகளுக்கெல்லாம் பதிலை தேடி அவங்க தவம் இருக்கிறாங்க. அதாவது அவங்களுக்கு அப்போது தொழுக தெரியாது, எப்படி அல்லாஹ்வை வணங்குறது அப்படிங்கிற எந்த விதமான குறிப்புகளும் அவங்களுக்கு தெரியாது. அவங்க நின்ற வண்ணம், குப்புற விழுந்த வண்ணம், உட்கார்ந்த வண்ணம், இப்படி ஏதோ ஒரு விஷயத்தை செய்கிறாங்க. எப்படி அல்லாஹுவை வணங்குறது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. இப்படியே நாட்கள் மாதமாச்சு, மாதங்கள் வருடமாச்சு. வருடக்கணக்கில் நபி அவங்க அந்த மலைக்குள்ளேயே இருக்கிறாங்க. அப்போதுதான் திடீர்னு ஒரு நாள் ஒரு பயங்கரமான ஒரு ஒளி நிறைந்த ஒரு முகம் வானத்திலிருந்து இறங்குது.
இந்த உருவத்தை நபி அவங்க தங்களோட கனவுல பார்த்துருக்காங்க. எப்பெல்லாம் இந்த உருவத்தை அவங்க பார்க்குறாங்களோ அவங்க உடல்லாம் வேர்த்து கொட்டி விறுவிறுத்து போய் உடனே எழுந்து உட்கார்ந்துருவாங்களாம். அப்படிப்பட்ட உருவம் இன்றைக்கு நேரடியாகவே வந்துருச்சு. இதை பார்த்ததுமே அவங்களுக்கு ஆச்சரியம் தாங்கவே முடியலை. ஏன்னா அந்த உருவம் வானத்துக்கும் பூமிக்கும் இருக்கு. அது யார் அப்படின்னா அதுதான் ஹல்ரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க. நபி அவங்களுக்கு ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பார்த்ததுமே எதுவுமே பேசுறதுக்கு நான் வரலையாம். ஆனால் நிறைய கேள்விகள் இருக்குது. தங்களோட கேள்விகளுக்கு இவரால் பதில் சொல்ல முடியும் அப்படிங்கிறது தெரியுது. ஆனால் எந்த பேச்சுமே வரலையாம். நடுங்குறாங்களாம். உடல் முழுவதும் அவங்களுக்கு நடுக்கம் ஏற்படுதாம். அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நமது நபி அவங்கள இறுக கட்டி பிடிச்சிட்டு ஓதுவீராக அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்போது நபி அவங்க சொன்னாங்களாம், எனக்கு ஓத தெரியாது அப்படின்னு. திரும்பவும் கட்டி பிடிச்சிட்டு ஓதுவீராக அப்படின்னு சொன்னாங்களாம். நான் எதை ஓதுறது அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். திரும்பவும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க உம்முடைய இறைவனின் திருப்பெயர் கொண்டு ஓதுவீராக, அனைத்தையும் படைத்த உமது இறைவனின் திருப்பெயர் கொண்டு ஓதுவீராக, ஓதுவீராக, இரத்த கட்டியிலிருந்து மனிதனை படைத்த உம்முடைய இறைவனின் திருப்பெயர் கொண்டு ஓதுவீராக, மனிதன் அறியாதவற்றையெல்லாம் அவனுக்கு அறிவித்து கொடுத்த அந்த இறைவனின் திருப்பெயர் கொண்டு ஓதுவீராக என்று கூறி இந்த சூறாவை தான் அவங்க சொல்லி காட்டியிருக்காங்க. அதுதான் சூரா அலக். இதற்கு பிறகு நபி அவங்க அந்த சூறாவை ஓதுறாங்க. அல்லாஹ் தாலா அவங்களுக்கு நபித்துவத்தை ஏற்படுத்துகிறான். அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளோ பெரிய பாக்கியம் இந்த சூறாவிற்கு பிறகு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பாருங்க. இந்த சூறா எவ்வளவு ஒரு மகத்துவமான சூறா அப்படிங்கிறதையும் நம்ம எல்லோருமே உணர்ந்து கொள்ளணும். இதுதான் திருக்குரான்ல முதல் முறையாக இறங்கிய திருக்குரானுடைய ஒரு வசனம். இந்த சூறா 19 வசனங்களை கொண்ட ஒரு சிறிய சூறா தான். நம்ம எல்லோருமே ஓதக்கூடிய வகையில் ஒரு சிறிய சூறா தான். ஆனால் இந்த சூறாவில் சஜிதா செய்யக்கூடிய ஒரு சிறந்த வசனமும் இருக்குது. இந்த சூறாவை யார் ஓதினாலும் அல்லது ஓத கேட்டாலும் ஒரு சஜிதா அவங்க மீது கடமையாக இருக்குது. அதாவது எப்படி சஜிதா செய்யணும் அப்படின்னா, நம்ம எப்பவும் போல தொழுகையில் எப்படி சஜிதா செய்வோமோ, ஆனால் நம்ம 2 முறை செய்வோம் இல்லையா? இந்த குரானுடைய வசனங்களில் சஜிதா ஆயத்துக்கள் வந்துச்சு அப்படின்னா நம்ம ஒரே ஒரு முறை மட்டும் நம்ம அதை செஞ்சுக்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த சூறாவை நமது ரசூலுல்லாஹினுடைய வாழ்க்கையை மாற்றிய ஒரு அற்புத சூறாவை இன்ஷா அல்லாஹ் இந்த ரஜபு மாதத்தில் நீங்கள் உங்களுடைய தேவைகளை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நியத்து வச்சுக்கிட்டு ஒரே ஒரு முறை இந்த சூறாவை ஓதிட்டு ஒரு சஜிதாவை செஞ்சுட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ கேட்டு பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், அதற்கு பிறகு நீங்கள் வேறு எந்த அமலையுமே நீங்கள் தேடவே மாட்டீங்க. ஏன்னா இது என்னோட வாழ்க்கையிலையும் அற்புதங்களை ஏற்படுத்துது. நிறைய பெரிய அமல்கள் செய்ய முடியலை அப்படின்னா நான் இந்த சூறாவை தான் ஒரு முறை ஓதுவேன், ஒரு சஜிதாவை செய்வேன், அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்பேன். பெரிய தேவையாக இருந்தாலும் அல்லாஹ் எனக்கு மின்னல் வேகத்தில் எனக்கு கபூலாக்கி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து இந்த சூறாவை நீங்கள் ஓத தொடங்குங்க. அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழில் எழுதி ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் அரபி ஓத தெரியாதவங்க கூட பார்த்து ஓதுங்க. இந்த ரஜபு மாதத்தில் இந்த சூறாவை தினம் தினம் ஒரு முறையாவது நீங்கள் ஓதிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் அதற்கு பிறகு பாருங்க, இந்த வருடம் முழுவதும் இதனுடைய பரக்கத்தும் ரஹ்மத்தும் உங்ககிட்ட நிறைஞ்சிருக்கும். நீங்களும் உங்கள் குடும்பமும் பிள்ளைகளும் எப்போதும் மகிழ்ச்சியோடவும் சந்தோஷமாகவும் வாழலாம். உங்களுடைய அத்துணை பிரச்சனைகளுமே முடிவுக்கு வரும். எனவே எவ்வளவு பெரிய தேவையாக இருந்தாலும் சரி, இது நடக்கவே நடக்காது அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய காரியமாக இருந்தாலும் இந்த சூறாவை ஒரே ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்டு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் ஓதி முடித்த அடுத்த நொடியே அல்லாஹ் உங்களுக்கு உதவிகள் செய்வான். ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு பதில் கொடுப்பான். இதை ஒரு முறை நீங்கள் ஓதிட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய தேவைகள் கபூல் ஆகிரும். அதற்கு பிறகு நீங்கள் வேறு எந்த அமலையுமே நீங்கள் தேடவே மாட்டீங்க. இது எல்லோருக்குமே பலன் தரக்கூடிய ஒரு அமல். இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை ஓதுங்க, இதனுடைய நன்மையும் நம்மளுக்கு நிச்சயமாக கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் விதியை மாற்றி அமைக்கக்கூடிய இந்த ரஹ்மத்தான ஒரு சூறாவை இந்த ரஜபு மாதத்தில் அன்றாடம் ஓதக்கூடிய நிர்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.